கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனது மனம் என்றால் எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்ற தெளிவுடனும் உறுதியுடனும் திருச்சபையின் கிறிஸ்தவ சமூகத்தின் குரலாக உறுதியாக செயற்பட்டு வரும் உங்கள் பங்குத்தந்தை, பங்கு பேரவையினர், சாதாரண கல்லிற்குள்ளிருந்தும் புனிதமிக்க சிலைகளையும் கலைநயம் மிளிரும் வடிவங்களையும் உருவாக்கும் பெரும் பாரம்பரியத்தை குமரி மாவட்டத்திற்கும் தமிழ் உலகிற்கும் தந்த இந்த கற்குறிச்சி ஊரின் இறைமக்களாகிய உங்களுக்கும் இணைந்து வந்திருக்கிற அருட்தந்தையர்கள் அனைவருடைய சார்பிலும் திருவிழா வாழ்த்துக்களை முதலில் பகிர்ந்து கொள்வதிலும் பதிவு செய்வதிலும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற மையப் பொருளில் மூன்று முக்கியமான சொல்லாடல்கள் வருகின்றன. யூபிலி ஆண்டு, இயேசுவின் பாதை, இறை ஆட்சி. அழகான மூன்று சொல்லாடல்கள். யூபிலி ஆண்டு, அதிலிருந்து தொடங்குவோம். அதை எப்படி புரிந்து கொள்வது? பழைய ஏற்பாடு நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. எனினும் நமது சூழலுக்கும் நம் வாழ்வுக்கும் அதை எப்படி புரிந்து கொள்வது என்றால், இந்த தியான பாடல் பாடினார்கள். ஆண்டவரின் ஆவி என்மேலே, ஏனெனில் அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார். திருவிவிலியத்தினுடைய வார்த்தைகள் தான். ஆனால் அந்த பாடலை நான் கேட்டபொழுது இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் பாடகர் குழுவிற்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அருட்திரு அமல்ராஜ் நேவிஸ் என்று நினைவில் வாழ்கின்ற ஒரு அருட்தந்தை, அவர் இப்போது உயிரோடு இல்லை. நேரடியாக நாங்கள் மாணவர்களாக இருக்கிற பொழுது இந்த பாடலை எங்களுக்கு அவர் கற்றுத்தந்திருக்கிறார். ஆனால் 35-40 ஆண்டுகள் கடந்துவிட்ட பின்னரும் அவர் கற்றுத்தந்ததை விட அழகாக இன்று இவர்கள் பாடியதை நான் கேட்டேன். இப்போ இந்த பாடலை இவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் பாடுவதற்கு இவர்கள் எவ்வளவு பயிற்சி எடுத்திருக்க வேண்டும் இல்லையா?
இதில் புல்லாங்குழல் வாசித்தவர் சுருதி பிழையாக இருந்தால், கிட்டார் வாசித்தவர் சுருதி பிழையாக இருந்தால், அல்லது கீபோர்டு வாசித்தவர் சுருதி பிழையாக இருந்தால், பாட வந்திருக்கிறவர்கள் பயிற்சி இல்லாமல் நேரடியாக வந்து பாடிவிட்டு போகலாம் என்று வந்திருந்தால், இவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் யாருக்கும் தெரியாத, இதனை இயற்றியவர் என்று நமக்கு தெரியாது, ஆனால் இவ்வளவு அழகாக செய்திருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அந்த நேர்த்திக்கு இன்னும் நேர்த்தி சேர்க்கின்ற வகையில் கட்டுக்கோப்புடன் சீராக உடையணிந்து ஒரு செம்மையாக வருகின்ற பொழுது நேர்த்தி அழகாகிறது. எளிமையாக நீங்கள் யூபிலி ஆண்டை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மிக எளிமையாக 35-40 ஆண்டுகளுக்கு முன் ஒருவர் மீட்டிய ஒரு இசை, அந்த மீட்டிய இசையை அவர் இசைத்ததை விட சிறப்பாக கற்குறிச்சியில் இன்று அரங்கேற்ற முடியும் என்றால், அதற்கு பின்னால் இருக்கிற முயற்சி, பயிற்சி, அதை நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்கின்ற அக்கறை, மிகையும் குறைவும் இல்லாமல் அழகாக இங்கே தருகின்ற ஒரு தன்மை. இது ஒரு அழகான தியான பாடலாக காலங்களை கடந்து ஒரு உயிர் துடிப்போடு இந்த இடத்தில் உலவுகிறது. அல்லது இன்னும் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அழகான ஒரு கோயில் கட்டி இருக்கிறீர்கள். ஃபாதர் அவர்களிடம் கேட்டேன், ஏனென்றால் நினைவுகள் தான் 40 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள நினைவை இன்று அப்படியே அழகாக அதைவிட அடர்த்தியாகவும் அதைவிட வீச்சாகவும் கொண்டு வருவதற்கு பின்னால் இருக்கிற அந்த உணர்வும் முயற்சியும். ஓ, பூசைக்கு உள்ளே வருகிற போது ஃபாதர் ஹிலரி மயிலோட்டுக்காரர். ஒரு காலத்தில் மயிலோடு உங்களுக்கு கிளை பங்காக இருந்தது தெரியுமா என்று உங்களுக்கு தெரியவில்லை. தெரியுமா உங்களுக்கு? மயிலோடு என்பது கல்குறிச்சிக்கு கிளை பங்காக இருந்தது. ஃபாதருக்கு வயது 79. அவர் பரிசுத்தம் மாறாமல் வெளியே வருகின்ற போது சொன்னார், இந்த பக்கத்து வீட்டில் ஆக்னஸ் ஒரு பிள்ளை உண்டுல்லன்னு, பக்கத்து வீட்டில் ஆக்னஸ் என்ற ஒரு பிள்ளை உண்டுல்லன்னு சொன்னார். அதான் ஃபாதருக்கு 79 வயசு. ஆனால் ஆக்னஸ் அவர்கள் இப்போது உயிரோடு இல்லை. காரணம், ஆக்னஸ் அவர்கள் பிள்ளையாக இருந்து செல்வியாகி, குமரியாகி, மங்கையாகி, மணப்பெண்ணாகி, தாயாகி, பாட்டியாகி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு இல்லாமல் சென்று விட்டார்கள். ஆயினும் ஃபாதர் இந்த பூசைக்கு உள்ளே ஒரு அந்த வீட்டில் ஒரு பிள்ளை இருந்தால ஆக்னஸ் அப்படின்னு அந்த நாட்களினுடைய அதே தூய்மையோடு ஒன்றை நாம் மீண்டும் கொண்டு வர முடிகிறது. அழகான ஒரு கோயில் கட்டி இருக்கிறீர்கள். இந்த கோயில் இதனுடைய தனித்துவம் என்று உள்ளே வருகின்ற பொழுது ஃபாதரை கேட்டேன், எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று என்று கேட்டபோது 10 ஆண்டுகள் என்று சொன்னார்கள். வனப்புடனும் நேர்த்தியுடனும் அழகாக கட்டியிருக்கிறீர்கள். இதே கோயிலை நீங்கள் ஒரு வாரம் தூய்மை செய்யாமல், இந்த வாரம் திருவிழா முடிந்து விட்டது, இந்த வாரம் முழுவதும் துப்புரவு செய்யாமல் அடுத்த ஞாயிறு பூசைக்கு வந்தால் என்ன படிந்திருக்கும்? என்ன படிந்திருக்கும் சொல்லுங்க? தூசி படிந்திருக்கும் இல்லையா? அந்த ஒரு வாரம் என்பது ஒரு மாதமாக நீங்கள் துப்புரவு செய்யவில்லை என்றால் இந்த கோயில் என்னவாக மாறியிருக்கும்? அழுக்காக மாறியிருக்கும். ஆமாவா இல்லையா? அழுக்காக மாறியிருக்கும். ஒரு மாதம் துப்புரவு செய்யாமல், 3 மாதம் துப்புரவு செய்யாமல் இருந்தால் என்னவாக மாறியிருக்கும் இந்த இடம்? குப்பையாக மாறியிருக்கும். குப்பையாக மாறும். இந்த திருவிழாவுக்கு சுத்தம் பண்ணியாச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு, ஏதோ ஒன்று பண்ணியாச்சு, அடுத்த திருவிழாவுக்கு பார்த்துக்கலான்னு ஒரு ஆண்டு காலம் நீங்கள் துப்புரவு செய்யாமல் இருந்தால் இந்த கோயில் என்னவாக மாறும்? ஃபாதர் அழகா சொன்னாங்க, 2 பேர் சொன்னாங்க, என்னவாக மாறும்? அது கோயிலாக இருக்காது, பாழடைந்த ஒரு கட்டிடமாக அல்லது மண்டபமாக மாறும். உண்மையா இல்லையா? கோயிலாக இருந்தாலும் அர்ச்சிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு ஆண்டு காலம் நீங்கள் அதை துப்புரவும் தூய்மையும் செய்யாமல் விட்டு விட்டீர்கள் என்றால் அது பாழடைந்த ஒரு இல்லமாக, இடமாக, மண்டபமாக மாறும். இதே ஒரு ஆண்டு அப்படி செய்யாமல் 10 ஆண்டு காலம் நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் அப்படியே விட்டால் இந்த இடத்திற்கு என்ன பெயர் வரும்? கக்குறிச்சியில் ஒரு பேய் வீடு இருக்குன்னு வரும். கக்குறிச்சியில் ஒரு சூசையப்பர் திருக்கோயில் இருக்கிறது என்று பெயர் வராது. கற்குறிச்சியில் ஒரு பிசாசு வாழ்கிற வீடு இருக்கிறது என்றுதான் ஆகும். ஆக இது ஒரு எளிய உதாரணம். யூபிலி ஆண்டு என்பதும் மனித வாழ்க்கை என்பது குறைபாடுகள் உடையது, மனித வாழ்க்கை என்பது தவறுதல்கள் விழுதல்கள் உடையது. ஆனால் விழுதல்களிலிருந்து அனுதினமும் எழுகின்றவர்கள் பேறு பெற்றவர்கள். குறைகளிலிருந்தும் தவறுகளிலிருந்தும் வாரம் ஒரு முறையேனும் பாவசங்கீர்த்தனம் என்றெல்லாம் உண்டு, ஆத்ம பரிசோதனை என்றெல்லாம் அந்த காலத்தில் நற்பழக்கங்கள் உண்டு. ஆத்ம பரிசோதனை, பாவசங்கீர்த்தனம், திருவழிபாடுகள், அருட்சாதனங்கள் வழியாக நாளாந்தம் அல்லது வாரந்தோறும் தங்களை மாற்றிக்கொள்கிறவர்கள் தங்கள் ஆன்மாவை அவர்கள் தூய்மையாக வைத்திருக்கிறார்கள், இறைவனுடைய வீடாக வைத்திருக்கிறார்கள். பரவாயில்லை, மாதம் ஒரு முறையாவது என்னை பரிசோதித்து என்னை சரி செய்து கொள்வேன் என்கிறவர்கள் இன்னும் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டுக்கணக்கில் ஆண்டுக்கணக்கில் படிந்துவிட்ட அழுக்குகளை, குப்பைகளை மாற்ற வேண்டும். ஏனென்றால் ஆன்மா என்பது தனி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சமூகங்களுக்கும் ஆன்மா உண்டு. கூட்டு ஆன்மா என்று சொல்வோம். இன்று இந்த இடத்தில் கூடியிருக்கிறோம் என்றால் கற்குறிச்சியினுடைய பங்கு மக்களாக மட்டும் கூடியிருக்கவில்லை, கற்குறிச்சி என்கின்ற சமூகமாகவும் கூடியிருக்கிறீர்கள். இந்த ஆலயம் தூய்மையாக இருக்கிற போது நான் வெளியே சென்று எவ்வளவு அழகாக தூய்மையாக வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கின்ற பொழுது நான் சொல்லுகின்ற அந்த வார்த்தையின் பெருமை, பெருமிதம் இந்த ஊரில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அது உரித்தாகும். அவ்வகையில் யூபிலி ஆண்டு என்பது கூட்டு ஆன்மாவை, ஒரு சமூகத்தினுடைய கூட்டு ஆன்மாவை தூய்மை செய்தல். அந்த கூட்டு ஆன்மாவை தூய்மை செய்தல் என்பது ஒரு 2-3 முக்கிய விஷயங்களை பழைய ஏற்பாடு சொல்லி அடிப்படையாக தந்திருந்தது. உறவுகளை மீட்டல். இரண்டாம் வாசகத்தில் கேட்டோம் அல்லவா, ஆண்டவரை நேரில் காண முடியாது, ஆனால் அன்பில் வாழ்கின்ற ஒரு சமூகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இறைவனை காண்கிறீர்கள். ஆக அன்பு சமூகமாக எழுதல், உறவுகளை மீட்டெடுத்தல், பகைமைகளை விட்டொழித்தல், இது முதல் அடிப்படையாகவும், பொருளாதார நீதி என்பதை இரண்டாவது அடிப்படையாகவும். அந்த காலத்துல இப்போ 49 ஆண்டு முடிந்து 50வது வருஷம்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 50 வருஷத்துல நிலம் மட்டும்தானே, நிலமும் ஆடு மாடுகள், ஆடுகள், குறிப்பாக ஆடுகள் மேய்ச்சல், இதுதான் பழைய சமூகங்களினுடைய, குறிப்பாக பழைய ஏற்பாட்டு சமூகங்களினுடைய அடிப்படை பொருளாதாரம். யாரேனும் ரெண்டு பழக்கம் இருந்தது. இப்போ நம்ம இப்போ வீட்டில் பணம் தேவைன்னா இன்னைக்கு எதை கொண்டு போய் அடகு வைக்கிறோம்? நம்மளோட ஜுவல்ஸ் அடகு வைக்கிறோம் இல்லையா? நம்ம ஜுவல்ஸ் அடகு வைப்போம், அல்லது வீட்டில் ஏதாவது நிலம் இருந்தால் அடகு வைப்போம். அந்த காலத்தில் என்ன அடகு வைப்பாங்க சொல்லுங்க? நிலத்தை விற்பாங்க அல்லது அடகு வைப்பாங்க, அல்லது மனிதர்களையும் அடகு வைப்பார்கள், அடிமையாக விற்பார்கள். வீட்டில் 4 பிள்ளைகள் இருந்தால் 2 பிள்ளைங்க அடிமை, அல்லது கொடுக்க வேண்டிய பணத்தை, கடன் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியவில்லை என்றால் அவர்கள் யார் பணம் கொடுத்தாரோ அவங்க வீட்டுக்கோ நிலத்திற்கோ அடிமையாக வேலை செய்ய செல்ல வேண்டும். ஆக இந்த அடிப்படை பொருளாதார உறவு மீட்சி என்பது 50வது ஆண்டில் அப்படி யாரேனும் இயலாமை காரணம் அடிமையாக மாறினால் அந்த அடிமைகள் விடுவிக்கப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவது, யாரிடமிருந்து நிலத்தை வாங்கினீர்களோ அந்த நிலத்தை நீங்கள் திருப்பி கொடுங்கள். சமூகம் ஒரு சமநிலைக்கு மாறட்டும், 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏனும். மூன்றாவதாக இயற்கை நீதி, இதுவும் மிக மிக முக்கியமானது. இந்த இயற்கை நீதி என்ன, 50வது வருஷம் விவசாயம் பண்ணக்கூடாது. மண்ணுக்கு உயிர் உண்டா? நிலத்திற்கு உயிர் உண்டா சொல்லுங்க? நமக்கு உயிர் உண்டு, நாய் பூனை எலி இதுக்கெல்லாம் உயிர் உண்டு. ஆனால் மண்ணுக்கு உயிர் உண்டா?
உண்டா இல்லையா? உண்டு. நுண்ணுயிர்களின் முதல் அல்லது முதல் உயிர் என்பது மண்ணில் இருக்கிற உயிர் தான் முதல் உயிர். எனவே அந்த ஆண்டு நிலம் வேளாண்மை செய்யப்படக்கூடாது என்றால் தான் அது மறுவளம் பெறும் என்கின்ற அடிப்படை. ஆக அடிப்படையில் மனித உறவுகளை மீட்கும் ஒப்புரவு ஒரு நீதி, பொருளாதார சமநிலை தேடும் ஒரு பொருளாதார நீதி, இயற்கை நீதி, இந்த மூன்று அடிப்படைகளில் தான் யூபிலி ஆண்டு என்பது கட்டமைக்கப்பட்டது. இப்ப இயேசுவின் பாதை, இறை அரசு, முதல் சொல்லாடல். இப்ப யூபிலி ஆண்டுன்னா புரிஞ்சது இல்லைங்களா? யாவும் ஆதியிலே இருந்தது போல், ஆண்டவரின் ஆசையில் இருந்தது போல் மீண்டும் கொண்டு வருவது, இதுதான் அடிப்படையில் யூபிலி ஆண்டினுடைய ஒரு புரிதல். அந்த யூபிலி ஆண்டுக்கு மூன்று நீதி அடிப்படைகள் இருந்தன. உறவு நீதி, பொருளாதார சமூக நீதி, இயற்கை நீதி. இதுதான் இயேசுவின் பாதை. இவற்றிற்காக இயேசு எப்படி ஒரு பாதை காட்டுகிறார்? இப்ப இயேசுவினுடைய பாதை என்ன அப்படின்னு கேட்டா, இன்னும் 3 நாட்களில் ஒரு அழகான தருணத்தில், வரலாற்று சிறப்புமிகு தருணத்தில் நமது ஆலய திருவிழா நடக்கிறது. இன்னும் 2 நாட்களில் அல்லது 3வது நாளில் அனைத்து கர்தினால்களும் சிஸ்டைன் என்கின்ற தேவாலயத்தில் ஒன்று கூட போகிறார்கள். எதற்காக? புதிய திருத்தந்தையை தேர்வு செய்வதற்காக. ஆனால் கடந்த 30-40 ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு திருத்தந்தை உலகத்தினுடைய ஊடகங்களால், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் நடத்துகிற ஊடகங்களால் கூட போற்றப்பட்டார் என்றால் தூய பிரான்சிஸ், இப்போது மறைந்த நம் நினைவில் வாழ்கிற திருத்தந்தை அவர்கள் கொண்டாடப்பட்டார்கள். எதற்காக அவர் கொண்டாடப்பட்டார்? அவருடைய எளிமை ஒன்று. அவருடைய எளிமை அது ஒரு மறு கோட்பாடாக வரையறுத்தார். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், கிறிஸ்தவம் என்பது அடிப்படையில் வெறும் திருக்கோயில்களும் சடங்குகளும் முறைமையும் அல்ல. அடிப்படையில் அது ஒரு மாற்று கோட்பாடு, ஒரு மாற்று வாழ்வு முறை. ஏன் இப்போ திருத்தந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய அறையில் எவ்வளவு பணம் இருந்ததாக யாராவது படிச்சீங்களா? யாராவது சொல்லுங்களேன். அவர் இறந்த போது அவருடைய அறையில் 100 100 டாலர் இவ்வளவுதான் இருந்ததாக சொல்கிறார். ஒரு 8000 ரூபாய் அளவுக்கான பணம். திருத்தந்தைக்கு மாத சம்பளம் உண்டா? உண்டா? உண்டு. இப்ப ஃபாதருங்களுக்கும் ஒரு சின்ன சம்பளம் கொடுப்பாங்க அவங்களுக்கும். அதே போல திருத்தந்தைக்கும் மாத சம்பளம் உண்டு. அது 1.5 லட்சம் டாலர் போல, யூரோ போல வரும். அப்படி என்றால் அது ஏறக்குறைய ஒரு 1.5 லட்சம்னா 1,20,00,000 ரூபாய். அவர் வேண்டுமென்றால் சம்பளம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் திருத்தந்தை எடுத்துக்கொண்டாரா? எடுத்துக்கொள்ளல. அவர் மிச்சமா விட்டு போனது அவருடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளவுதான்? வெறும் 100 100 டாலர் தான்.
அவருக்கென்று கொடுக்கப்படுகின்ற அறை, படுக்கை அறை அல்லது வாழும் அறை என்பது பெரிய ஒரு அரசருக்குரிய அறை போல இருக்கும். அங்க அவர் வாழல, சாதாரண ஒரு வீட்டில் தான் வாழ்ந்தார். ஒரு சின்ன ஒரு வண்டியை தான் அவர் பயன்படுத்திக்கிட்டார். ஆக அந்த எளிமை என்பது அவருக்குரிய பேரழகாகவும் மாறுகிறது, அவருடைய பெரும் ஆற்றலாகவும் மாறுகிறது. இல்லாமை என்பது அவருடைய ஆற்றலாக மாறுகின்ற அதிசயமாக மாற்றி காட்டுவது என்பது இதுதான் மறு கோட்பாடு என்பது. இது ஒரு வகை எளிமை. இதே போல ஆத்துமத்தில் எளிமையாக இருக்கிறவர்கள், தங்கள் செயல்களில் சிந்தனைகளில் எளிமையாக இருக்கிறவர்கள் படித்திருக்க மாட்டார்கள். இப்போ இதே இரண்டாம் வாசகம் அதே திருமுகத்தில் அழகான ஒரு பகுதி வரும். உலகினர் கண்களுக்கு ஏழைகளாய் உள்ளவர்களை விசுவாசத்தில் செல்வமுடையவர்களாகவும். ஃபாதர் ஜான் குழந்தைங்கிற ஃபாதர் ஒரு அழகான பாடல் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கலாம். ஒரு நாளும் மறையாத அருள்தானே இறையுள்ளம் என்கின்ற ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடலில் உள்ள சரணம் அப்படி வரும்: உலகினர் கண்களுக்கு ஏழைகளாய் உள்ளவர்களை விசுவாசத்தில் செல்வமுடையவர்களாகவும். இதெல்லாம் உண்மையிலேயே கையை தூக்குங்க. விசுவாசம் ஒரு பெரும் செல்வம் என்று உண்மையிலேயே இதுவரை நம்பியவர்கள் எத்தனை பேர் கையை தூக்குங்க. நமக்கு செல்வம்னா என்ன இருக்கணும்? ஒன்று சொத்து இருக்கணும், அல்லது பேங்க்ல சொல்லுங்க, பேங்க்ல பணம் இருக்கணும், நிறைய தங்க நகை இருக்கணும், எல்லாரும் ஓட்டுற மாதிரி பெரிய வண்டி ஓட்டணும். இதெல்லாம் தப்பே கிடையாது. இதெல்லாம் வாழ்வுக்கு தேவையானவை. இவற்றெல்லாம் இருக்கிறது ஆசீர்வாதம் தான், இல்லை என்றே அல்ல. அது என்றைக்குமே செல்வம் என்பது கேடு அல்ல. அப்படி தவறான ஒரு சித்தாந்தத்தை யாரோ நம்ம கத்தோலிக்கத்திற்குள் கொண்டு வந்து விட்டார்கள். ஏழைகளே பேறு பெற்றவர்கள் என்றால் இறைவன் ஏழைகளோடு இருந்து அவர்கள் வாழ்வில் உயர்வதற்கு துணை நிற்கிறார் என்பதற்காகத்தான் பேறு பெற்றவர்களை தவிர ஏழ்மையை கொண்டாடுவது கத்தோலிக்கமும் அல்ல, கிறிஸ்தவமும் அல்ல. எளிமையை கொண்டாடுவது கிறிஸ்தவம். இப்ப மீண்டும் சொல்றேன், இப்ப கேட்ட கேள்விக்கே வருவோம். நமக்கு செல்வம் என்றால் சொத்து, வீடு, தங்க நகை, ஓட்டுகின்ற வாகனங்கள், ஏனைய பெரிய கட்டிடங்கள். என்றைக்காவது யாராவது விசுவாசம் என்பதை, அன்பு என்பதை, பண்புகளை, நற்பண்புகளை பெரும் செல்வம், நாம் இந்த செல்வங்களை ஈட்ட வேண்டும் என்று அனுதினமும் அக்கறையோடு இந்த செல்வங்களை ஈட்டுவதற்காக பிரயத்தனம் எடுத்து உழைத்தவர்கள் எத்தனை பேர் கையை தூக்குங்க? ஒருத்தரும் இல்லை, இல்லையா? இதுதான் கிறிஸ்தவம் வரையறுக்கின்ற கோட்பாடு. மீண்டும் சொல்கிறேன், நிலபுலன்கள் வைத்திருப்பதும் வாழ்வுக்கு தேவையான வசதிகளை அடைந்து கொள்வதும் ஒருபோதும் கிறிஸ்தவத்திற்கு எதிரானது அல்ல, அல்லவே அல்ல. ஆனால் இவை செல்வங்கள். செல்வத்திற்கு மேலான பெரும் செல்வம் உண்டு. வள்ளுவத்தில் கூட நாம் பார்ப்போம் இல்லையா, செல்வத்து செல்வம் செவிச்செல்வம்னு வரும். செவிச்செல்வம்னா காது கேட்கிறதா? செவிடா இல்லாம இருக்கிறதா? இல்ல. நல்ல விஷயங்களை கேட்டு அறிந்து கொள்வதும் உள்வாங்கிக் கொள்வதும் பெரும் செல்வம். செல்வத்து செல்வம் பெரும் செல்வம். Grand wealth. நமது தேடல் வெல்த்தை தேடுது. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், நான் மீண்டும் சொல்கிறேன், உலகினர் கண்களுக்கு ஏழைகளாய் உள்ளவர்களை விசுவாசத்தில் செல்வம் உடையவர்களாகவும், உங்கள் விசுவாசத்தை, அன்பை, நட்பை, உறவுகளை என்னைக்காவது செல்வமா நினைச்சிருக்கீங்களா? அது பெரும் செல்வம். அதனால தான் உறவுகளை மீட்டெடுங்கள், எளிமையை மீட்டெடுங்கள். ஒரு வகையான எல்லாம் படிச்சாலும் டாக்டரேட் வாங்கியிருக்கலாம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சிருக்கலாம், குவாண்டம் கம்ப்யூட்டிங் படிச்சிருக்கலாம், பட் உள்ளத்தில் உங்களுக்கு அழகான மென்மையும் ஆணவம் இல்லா தன்மையும் இல்லை என்றால் இதெல்லாம் செல்வமே கிடையாது. நான் 91ஆம் ஆண்டு முளகுமூட்டில் ஃபாதராக இருந்தேன். உங்கள் ஊருக்கு அப்பெல்லாம் வந்திருக்கிறேன். 92ஆம் ஆண்டு சகாயநகர் பங்கு தந்தையாக இருந்தேன். அப்போதுதான் மணலி குழிவிளை என்கின்ற பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை முடித்து வைக்கின்ற வரை அந்த ஊரில் இருந்தேன். ஃபாதர் பொன்னையா, ஃபாதர் ஹிலரி எல்லாம் அப்போ அதுக்கு பெரிய உதவியாகவும் துணையாகவும் இருந்தார்கள். அப்போது பயங்கரமான பிரச்சனை அந்த நேரம். வயசானவங்களுக்கு தெரியும், மணலி குழிவிளை பிரச்சனைன்னா ஒரு பெரிய அயோத்தியா மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன். அந்த பிரச்சனையில் பயங்கர டென்ஷனாக இருக்கிறப்போ எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் என்னென்னா, இந்த பத்திரிகை துறை கொஞ்சம் படித்ததுனால யாரையாவது போய் பேட்டி எடுக்கிறது, வயசானவங்களை விவசாயிங்களை பேட்டி எடுக்கிறது எனக்கு ஒரு பழக்கம். அப்போ ஒரு தடவை பயங்கர டென்ஷனாக இருந்த நேரம் ஊருக்கு போனேன். எனக்கு ஊர் காஞ்சாம்பரம்னு ஒரு ஊர், நித்திரவிளை அந்த பக்கம் மார்த்தாண்டம் பக்கம் உள்ள ஊர். எங்கள் ஊரில் போய் ஒரு வயசான பாட்டிகிட்ட, பாட்டி உங்களை ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு. பேட்டின்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல. பேட்டியா அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை பாட்டி, உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். உடனே சொன்னாங்க, பிள்ளை நீ கேட்டால் நான் சொல்லாமல் இருப்பேன்னா, என்ன வேணாலும் கேள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் அப்போ தான் அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்னு ஒரு விஷயம் வந்த நேரம், பாட்டி உங்களுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனேயே பாட்டி பதில் சொல்லிட்டாங்க. நம்ம சூசமரியான் கன்றாக்கா பிள்ளைன்னு கேட்டாங்க. அப்ப பாட்டிக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்னா என்னது? சூசமரியா கண்ட்ராக் சுத்தம். ரெண்டாவது கேள்வி கேட்டேன். அப்பதான் இந்த சதாம் ஹுசேன், ஜார்ஜ் புஷ் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. இந்த சதாம் ஹுசேன், ஜார்ஜ் புஷ்ன்னு சொல்றாங்களே, இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே அதுக்கும் பட்டுன்னு பாட்டி பதில் சொல்லிட்டாங்க. அது ஏன் அது ஜோப்கேட்டுக்குள்ள மருந்து பிள்ளை அப்படின்னு கேட்டாங்க.
ஸோ பாட்டிக்கு சதாம் ஹுசேனும் ஜார்ஜ் புஷ்ஷும் யாரு? ஏதோ ஒரு சோக்கேட்டுக்குள்ள மருந்து. இப்படி வந்து ஒரு 3-4 கேள்வி கேட்க எல்லா கேள்விக்கும் எடக்கு மடக்கா பாட்டி, எடக்கு மடக்கா இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சபடி சொன்னாங்க. இப்போ கடைசியாக நான் பாட்டிட்டு சொன்னேன், பாட்டி உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, உங்களுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்னதான் தெரியும், தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்போ சொன்னாங்க, பிள்ளை நான் ஏது பள்ளிக்கூடத்துக்கு போய் படித்தேன், எனக்கு என்ன தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம், இதான் ரொம்ப முக்கியம், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பொய் சொல்லப்படாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பொய் சொல்லப்படாது, பசிச்சா கேட்டு வாங்கி சாப்பிடலாம், யாருக்கும் வஞ்சகம் நினைக்கப்படாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். திருப்பீடத்தில் என்று சொல்லுகிறேன். இந்த 4 விஷயங்களை எனக்கு சொன்னாங்க பாருங்க. 94ஆம் ஆண்டாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பாட்டிக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் தெரியவில்லை, பாட்டிக்கு உலக அரசியல் தெரியவில்லை, பாட்டிக்கு இந்த உலகம் தெரிகிற எந்த அறிவும் அவர்களுக்கு தெரியவில்லை. பள்ளிக்கூடம் சென்றவர் அல்ல, பல்கலைக்கழகங்கள் சென்றவர் அல்ல அந்த பாட்டி. ஆனால் பாட்டிக்கு எது தெரிய வேண்டுமோ அது தெரிந்திருந்தது. பொய் சொல்லக்கூடாது, பசித்தால் கேட்டு வாங்கி சாப்பிடலாம், யாருக்கும் வஞ்சகம் நினைக்க கூடாது, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இதுதான் ஆண்டவரை பற்றிய அறிவு, ஆண்டவரை பற்றிய புரிதல். இன்று எல்லா அறிவும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது இன்டர்நெட்டாக இருக்கலாம், சாட் ஜிபிடியாக இருக்கலாம், எல்லா அறிவும் நமக்கு கிடைத்திருக்கிறது. படித்து விட்டோம் என்கின்ற ஆணவம் கூட நமக்கு தலைக்கு மேல் வந்து அமர்ந்து விடுகிறது. ஆனால் ஆன்மாவின் அறிவு, அருளின் அறிவு, ஆண்டவரின் அறிவு நமக்கு வாய்க்கவில்லை. இயேசுவின் பாதை என்பது அருளின் அறிவு, ஆன்மாவின் அறிவு. இந்த அருளின் அறிவு, ஆன்மாவின் அறிவை எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப அழகா அந்த எப்படி நான் சொன்னேன் அந்த எளிமையின் பேரழகு. இன்னும் 2 உதாரணத்தை சொன்னா உங்களுக்கு புரியும். மருத்துவன் நோய் அற்றவனுக்கு அன்று நோய் உற்றவனுக்கேன்னு சொல்லுவார் இல்லைங்களா? பொதுவாகவே நம்ம இதை நல்லா இருக்கிறவங்களை மட்டும்தான் நம்ம தேடி பிடிப்போம். தவறான பிள்ளைங்களை நம்ம தேடி போவோமா? அது விளங்காது, கேடு கெட்டது, நிராகரிக்கிறோமா இல்லையா? ஆமாவா இல்லையா? இயேசுவின் தேர்வு என்பது 99 நல்ல ஆடுகள் அல்ல. இயேசுவினுடைய கவனம் என்பது தவறி போய்விட்ட அந்த ஒற்றை ஆடு. அதற்காக நன்றாக வாழ்கிறவர்களை இயேசு நிராகரிக்கிறாரா? இல்லை.
ஆனால் ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது. எம்மில் ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது. இது எவ்வளவு பெரிய கோட்பாடு! எம்மில் ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது. எல்லோருக்கும் வாழ்வு, லைஃப் ஃபார் எவ்ரி ஒன். எல்லோருக்கும் வாழ்வு, நிறை வாழ்வு. எம்மில் ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது. அது ஒரு கோட்பாடு. மருத்துவன் நோய் அற்றவனுக்கு அல்ல, நோய் உற்றவர்களுக்கு. நம்ம எல்லாம் என்னது, ஒரு பிள்ளை வந்து ஒரு ட்ரக் அடிக்டா மாறிடுது. 21 வயசுல ட்ரக் அடிக்டா மாறிடுது. 20 வயசு வரைக்கும் அது பீடச்சிறுவர் வேண்டும், திருத்தி எடுக்க வேண்டும், ஒரு சமூகமாக இணைந்து மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறையை விட அந்த பிள்ளை மீது தீர்ப்பு எழுவதுதான் நமக்கு முதன்மையாக இருக்கிறது. இயேசு சொல்கிறார், ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது, எல்லோருக்கும் வாழ்வு, எல்லோருக்கும் வாழ்வு. கடைசியாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த உதாரணம் இன்னும் உங்களுக்கு புரிவதற்கு, இயேசுவினுடைய கோட்பாடு என்பது அடிப்படையில் நாம் நினைக்கிற கோட்பாடுகளை விட மாபெரும் புரட்சித்தன்மை கொண்டது. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் பிடித்து கொண்டு வருகிறார்கள். கல்லறிந்து கொல்லலாம் என்பது பழைய சட்டங்கள் கொடுத்த உரிமை, அதிகாரம். இயேசுவை சிக்க வைப்பதற்காக நீர் என்ன தீர்ப்பு சொல்கிறீர் என்று கேட்கின்ற போது இயேசு அமைதியாக சொல்வார், உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் இந்த பெண் மீது கல்லை எறியட்டும். எல்லோரும் கல்லை போட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். இயேசு உரையாடுகிறார், மாதே, பெண்ணே, யாரும் உன்னை தீர்ப்பிடவில்லையா? இல்லை ஆண்டவரே, நானும் உன்னை தீர்ப்பிடேன். Nor would I judge you. நானும் உன்னை தீர்ப்பிடேன். அமைதியாக போ. இந்த வார்த்தை சமாதானமாக போ. இப்போ இதுதான் இயேசுவுக்கும் நமக்கும் உள்ள மாறுபாடு. நான் மீண்டும் சொன்னேனே, பிறக்கின்ற பொழுது அந்த பிள்ளை, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் ஒரு காலத்தில் பிள்ளையாக இருந்ததல்லவா? தீய பிள்ளையாகவா பிறந்தது? இல்லை. அல்லது அது வளர்ந்த பொழுது எல்லா பிள்ளைகளும் போல ஆடி ஓடி பாடி விளையாடித்தானே வளர்ந்திருக்கும். வாழ்வின் சூழலில் அது தவறாக போயிற்று. இப்ப நான் கேட்கிறேன், ஒரு விபச்சார வாழ்வில் வாழ்கின்ற பெண் ஆனந்த சந்தோஷத்தில் வாழ்கிறவளா, இல்லை காயம்பட்டு புண்பட்டு வாழ்கிறவர்களா? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. காயம்பட்டு நொறுங்குண்டு அவமானப்பட்டு இந்த சமூகத்தின் முன்னால் நிற்காமல், ஒரு குடும்ப வாழ்வு வாழ முடியாமல், பிள்ளைகளை உரிமையாக பெற்று தாய் என்கின்ற தகுதி அடைய முடியாமல், அந்த பிள்ளைகளை வளர்த்து அவர்களுக்கு ஒரு திருமணம் கண்டு அதில் ஆனந்தம் கொள்கிற அந்த நிலையை இல்லாமல் வாழ்கின்ற ஒரு பெண், அவள் காயம்பட்டு நொறுக்கப்பட்டவளா, இல்லை ஏதோ ஆனந்த கூத்தில் திளைப்பவளா?
காயம்பட்டு நொறுக்கப்பட்டவள். இயேசு அதை காண்கிறார். அது ஒரு கோட்பாடு. காயம்பட்ட அந்த உள்ளத்தை காண்கிற இயேசுவினுடைய பார்வை என்பது ஒரு மாபெரும் புரட்சி கோட்பாடு. எனவேதான் எம்மில் ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது. Not one shall be lost. எல்லோருக்கும் வாழ்வு. இதுதான் இயேசுவின் பாதை. இந்த பாதையை அடைவதற்கு சிலுவை மரணம் வரைக்கும் அவர் தன்னை தருவதற்கு விருப்பமாயிருந்தார், சித்தமாயிருந்தார்.